செல்லக்குட்டீஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா குட் ஆஃப்டர்நூன்ப்பா. எல்லாம் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களோட வந்து சேர்த்து நிறைய ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸ் வந்து விற்கிறாங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டுக்களை வந்து கமெண்ட்ஸில் கிட்டத்தட்ட நம்ம லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டோம், டுவெண்ட்டி ஃபைவ் கே வியூஸ் போயிருக்கு. அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட கமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்னவா இருக்குன்னா, ஸ்கூல் நேம் மென்ஷன் பண்ணிட்டு அவங்களுடைய பிரின்சிபல் நேமையும் வந்து மென்ஷன் பண்ணிட்டு சில ஸ்டூடெண்ட்ஸ் நம்பரையும் வந்து மென்ஷன் பண்ணிட்டு ப்ரோ இது எதனா பண்ணுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கண்டினியூஸாக வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து கவர்மெண்ட் டிக்டேட் பண்ண ஹாலிடேஸ் வந்து பார்த்துடலாம். இன்னைக்கு சாட்டர்டே பாதி பேருக்கு ஸ்கூல் இருக்கும். சென்னைக்கெலாம் ஸ்கூல் இருக்குது, ஏன்னா ரெயின் ஹாலிடே இருந்துச்சுல, ஸோ அதனால் சென்னைக்கு ஸ்கூல் இருக்குது. சில மாவட்டங்களும் இன்னைக்கு லீவும், சில மாவட்டங்களும் இன்னைக்கே விடுமுறை இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை நாளைக்கு வழக்கம் போல விடுமுறை. திங்கட்கிழமை அதாவது குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒரு பண்டிகை தைப்பொங்கல், ஸோ விடுமுறை. செவ்வாய்க்கிழமை மாட்டுப்பொங்கல் விடுமுறை. அதற்கு பிறகு புதன்கிழமை உழவர் தினம் காணும் பொங்கல் விடுமுறை. இதுவே கண்டினியூஸாக ஃபைவ் டேஸ் வந்து லீவ் ஆயிடுதா. இது இல்லாமல் எக்ஸ்ட்ராவாக வந்து பதினெட்டாம் தேதியும் வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை வந்து விடப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில பல தகவல்கள் வெளியாகி வருகிறது. காரணம் என்ன அப்படின்னா, ஆறாம் அதாவது குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பதினாறாம் தேதி பதினேழாம் தேதி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபெஸ்டிவல் கண்டினியூவாக போகுது. பதினேழாம் தேதி நைட்டு வரைக்குமே காணும் பொங்கலுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு மாவட்டத்திலிருந்து காணும் பொங்கல் அப்படின்னாலே பல விதமான ஊர்களுக்கும் பல விதமான இடங்களுக்கும் பொதுமக்கள் செல்வது வழக்கம். இந்த ஒரு சூழ்நிலையிலே பல மாவட்டங்களுக்கு குழந்தைகளும் சரி, விடுதிகளில் தங்கி இருக்கக்கூடிய மாணவர்கள், வெளி மாவட்டங்கள் வெளி மாநிலங்களில் இருந்து தமிழ்நாடு வந்து படிக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். ஸோ அவர்களுடைய நிலைமைகள் என்ன ஆவது அப்படின்றதெல்லாம் இங்க இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு வேலையில தான் அவங்களுக்கெல்லாம் சேர்த்து பதினெட்டாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை வந்து விடப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. அரசு ஊழியர்கள் வந்து கோரிக்கையை முன் வச்சுட்டாங்க அப்படின்னா அது தலைமை செயலாளருக்கு போச்சு அப்படின்னா தலைமை செயலாளர் முதலமைச்சருக்கு சொல்லி நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மேபி என்ன அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவுகளை பிறப்பிக்க வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு எத்தனை நாள் ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் வந்து லீவு அப்படின்றத வந்து சொல்லிடுங்க. கன்ஃபார்ம் உங்களுக்கு நாளைக்கு லீவு, ஞாயிற்றுக்கிழமை நாளிலிருந்து தொடர்ந்து நீங்கள் குறைஞ்சது நாலு நாள் ஸ்கூல் பக்கமே போகாதீங்க. அப்படி ஒரு வேளை வந்து பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை ஸ்கூல்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் போக வேண்டிய அவசியமே வந்து கிடையாது. ஸ்கூலே வச்சாலும் சரி உங்களுக்கு இன்டர்னல் மார்க்கில் கை வச்சிரும், ப்ராக்டிக்கல் மார்க்கில் கை வச்சிரும். என்ன உருட்டுக்கள் உருட்டினாலும் சரி, அரசாங்கம் ஜிஓ பாஸ் பண்ணியிருக்காங்க லீவ் ஹாலிடேஸை. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டினியூஸாக வெயிட் பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டு இருக்கிறீர்கள் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ அதனால் வந்து மறக்காமல் நம்முடைய சேனலுக்கு ஒரே ஒரு சப்ஸ்கிரைபை மட்டும் வந்து பண்ணிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பொங்கலுக்கு ஒட்டுமொத்தமாக ஐந்து நாட்கள் விடுமுறை உறுதியாகவும், ஒரு நாட்கள் கூடுதல் விடுமுறையை கொடுத்து அதற்கு ஈடாக ஒரு நாள் சனிக்கிழமை எதனா ஒர்க்கிங் டே வைக்கலாம் அப்படின்ற மாதிரி ஆலோசனை போயிட்டு இருக்கிறதா நியூஸ் வந்து வெளியாயிருக்கு. ஸோ அதனால் அதை பற்றி நம்ம கண்டினியூஸாக வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம் நேர்களே, யார் யாருக்கு எந்தெந்த விடுமுறை அறிவிப்பு வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் வந்து மறக்காமல் நம்முடைய சேனலோடு கண்டினியூஸாக வந்து தொடர்ந்து இணைந்திருங்க. அப்போ தான் நடக்க போகிற ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா ஸ்கூல்ஸ் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் பற்றி எல்லாருமே வந்து கேட்டுக்கிட்டே இருக்கீங்களே கண்டினியூஸாக, நாலு நாள் லீவா மூணு நாள் லீவா. ஸோ அதனால் அவங்களுக்கு ஒரு விளக்கம் கொடுக்க தான் இந்த வீடியோ. நன்றி, வணக்கம்.